கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக. மத்தேயு எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இயேசு தமது கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று சொன்னார். உடனே அவரது தொழுநோய் நீங்கியது. பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு தொழுநோயாளி இயேசுவினிடத்தில் வருகிறான். இயேசுவின் காலத்தில் தொழுநோயாளிகள் தீட்டானவர்கள். அவர்கள் ஊருக்குள் வந்தால் அவர்களை கல்லால் எறிந்து விரட்டுவார்கள். அப்படி இருந்தும் அந்த தொழுநோயாளி இயேசுவிடம் வருகிறான் என்றால் இயேசுவின் மீது அந்த நோயாளிக்குள்ள நம்பிக்கைதான் காரணம். இயேசுவிடம் சென்றால் தனது நோய்க்கு நிச்சயம் விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வருகிறான். யூதர்களின் காலத்தில் தொழுநோயானது குணப்படுத்த முடியாத நோய். ஆனாலும் அந்த நோயாளி இயேசுவிடமுள்ள நம்பிக்கையில், ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றான். இயேசு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று அவரை தொட்டு அந்த தொழுநோயாளியை குணமாக்கினார். பிரியமானவர்களே, எவ்வளவு குணப்படுத்த முடியாத வியாதியாயிருந்தாலும் நம் ஆண்டவராகிய இயேசு நமக்கு சுகம் தர காத்து கொண்டிருக்கிறார். அந்த தொழுநோயாளியிடம் உள்ள நம்பிக்கை மட்டும் நமக்கிருந்தால் போதும், நாமும் பரிபூரண விடுதலையை பெறலாம். அன்பு இறைவா, மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் நீரே. இன்று வியாதியால் போராடும் ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பாரும். அவர்களுக்கு நீரே குணமளிக்கும் மருத்துவராயிருந்து நல்ல பரிபூரண விடுதலையை தாரும் இறைவா. ஆமேன்.